தண்ணிய பார்த்தோம். தண்ணியில வந்து டிடிஎஸ் வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு இருக்கு. அப்ப கோடையில போனேன்னு சொன்னா ஏறக்குறைய பதினஞ்சு பதினாறாயிரம் டிடிஎஸ் வரும். பதினைந்து பதினாறாயிரம் டிடிஎஸ் என்பது கடல் தண்ணிக்கு இணையான உப்பு தன்மை கலந்ததான் நம்முடைய தண்ணி. அப்ப இந்த விவசாயத்திற்கு இது கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் உள்ள தண்ணி. அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா சார் வந்து இந்த உப்பு தன்மையை குறைக்கிறதுக்கு நீங்க உள்ள ஜிப்சம் பேக்கேஜ் நிறைய போடணும். அது கால்சியம் சல்பேட்னு ஒரு வகையான சுண்ணாம்பு. முதல் வந்து ரெண்டு மூணு லேயர் மணல் அடிங்க, அதுக்கு மேல ஜிப்சம் சாக்குல கட்டி சைடு இடியாம அந்த வரப்ப சுத்தி கம்ப்ளீட்டா பேக்கேஜ் பண்ணணும். ஒரு லேயர் மணல் போட்டதும் மறு லேயர் நிலக்கரி பவுடர் சார்கோல் சொல்லுவாங்க, ஒரு அரை அடி போட்டுக்கிட்டு அதுக்கு மேல ஒரு லேயர் செங்கண்ணிட்டின்னு சொன்னா உப்புனுடைய தன்மையை மேல விடாம கீழே அண்டர் சர்பேஸுக்குள்ள உப்புனுடைய தன்மையை வந்து படிய வச்சு அப்ப டிடிஎஸ் என்ன ஆகும்னு சொன்னா பிப்டி பர்சன்டேஜ் மினிமைஸ் பண்றோம். இது ஒரு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி உலகத்துல எவனும் சொல்ல மாட்டான்.